சார், இப்போ இந்த மாதிரி பயனாளிகள்ட்ட வந்து செல்போன் எண் வாங்கி அந்த செல்போன் எண் மூலியமா வந்து திமுக உறுப்பினர் சேர்க்கிறதா சொல்லி எடப்பாடி சொல்லியிருக்காங்க.
அவருக்கு என்ன ஒரு நாட்டு நடப்பு தெரியுதா என்னன்னே எனக்கு தெரியல. இங்கே செல்போன் நம்பரை வாங்கி நாங்கள் உறுப்பினர் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நாங்களே வீடு வீடாக சென்று தமிழக முதலமைச்சர் அறிவித்திருக்கிற அந்த திட்டத்தின்படி நாங்களே வீடு வீடாக சென்று அங்கே இருக்கிற தோழர்களிடமெல்லாம் இவைகளை கொடுத்து அவங்களுடைய செல்போன் நம்பர்லாம் அவங்களே கொடுத்துருக்குறாங்க. இன்னும் கேட்டிங்கன்னா அவருக்கு இருக்கிற கோபம் என்னன்னா, அதிமுக இதுவரையில் இருந்தவங்களாம் கூட திமுக உறுப்பினராக சேர்ந்துட்டு இருக்கிறாங்க. அதனால தான் அவருக்கு அந்த கோபம் வந்து இந்த ஃபோனுக்குன்னு எது ஏதோ விவரம் தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்காருன்னு தான் நான் நினைக்கிறேன். நாங்கள் வீடு வீடாக சென்று இல்லந்தோறும் சென்று அவர்களுடைய விருப்பத்திற்கு ஏற்பத்தான் இதை செய்து கொண்டிருக்கிறோமே தவிர எந்த மாறாகவும் நாங்கள் இதை செய்யவில்லை. திருக்கோயிலூர் தொகுதியில் மட்டும் இதுவரையில் 93,000 பேர் உறுப்பினர்களாக சேர்ந்திருக்கிறார். பெரிய விஷயம். நம்ம தளபதி சொன்னதே 30%, இப்போ இதுவே 40% எட்டி போச்சு. அதனால் இன்னும் நிறைய மக்கள் சேரவிருக்கிறார்கள். அவர்களுக்கு பெற்றிருக்கிற திட்டங்களை எல்லாம் நாங்கள் சொல்ல வேண்டும் என்பதுதான். நாங்கள் போகிற இடங்களிலெல்லாம் மக்கள் உரிமை தொகை பெறுகிற மக்கள் மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள். அதே போல் படிக்கிற மாணவ மாணவியர்கள் எல்லாம் அவர்கள் பெறுகிற பயன்கள் அவர்களும் அதன் மூலமாக மிக மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள். அதே போல் பேருந்துகளிலே பயணம் செய்பவர்களும் மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள். ஆகவே ஒவ்வொரு இல்லத்திலேயும் எந்த கட்சி என்றெல்லாம் பார்க்காமல் அனைவருக்கும் நல்லது செய்ய வேண்டும் என்பதுதான் தமிழக முதலமைச்சருடைய திட்டம். அதன்படிதான் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோமே தவிர இந்த ஃபோன் நம்பர் வாங்கி வச்சு தான் உறுப்பினர் சேர்க்க வேண்டிய அவசியம்லாம் எங்களுக்கு இல்லை. முதல்லயே நாங்கள் இதுவரையிலேயே தமிழ்நாட்டில் முதலமைச்சர் சொல்லிட்டாரு, இதுவரையிலேயே 1 கோடி உறுப்பினர்கள் நாங்கள் சேர்த்துட்டோம். அதனால் இனிமேல் போய் இந்த நம்பரெல்லாம் வாங்கி அதிகாரிகளிடம் இருக்கிற அந்த நம்பரை வாங்கி தான் நாங்கள் உறுப்பினர் சேர்க்க வேண்டும் என்ற அவசியம் எங்களுக்கு இல்லை என்பதை அநேகம் எடப்பாடியாருக்கு அதெல்லாம் தெரியாது. அவருக்கு இதெல்லாம் கட்சியிலேயே அனுபவம் கிடையாது, ஆட்சியிலேயே அனுபவம், ஏதோ லக்கில் வந்துட்டார். அவருக்கு இதெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.